நமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் கேட்கலாம். பால்முருகன், வாக்குப்பதிவு சதவீதங்களையும் வாக்களித்தவர்கள் எண்ணிக்கையும் உடனுக்குடன் வெளியிட கோரி தொடர்ந்த வழக்கை அவசரமாக விசாரிக்க கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு குறித்த கூடுதல் விவரங்கள் என்னன்னா பதிவு பண்ணுங்க.
அதாவது ஏடிஆர் அமைப்பானது உச்சநீதிமன்றத்தில் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டே ஒரு மனுவை தாக்கல் செய்திருந்தது. வழக்கு பதிவு வாக்குப்பதிவு விவரங்களை உடனுக்குடன் வெளியிட வேண்டும் என்பதுதான் அந்த கோரிக்கை. ஆனால் கடந்த முதல் கட்ட தேர்தலின் போதும் இரண்டாம் கட்ட தேர்தலின் போதும் தேர்தல் ஆணையம் இதனை பின்பற்றவில்லை. இதற்கிடையே தான் தற்போது கூடுதலாக ஒரு மனுவையும் ஏடிஆர் அமைப்பு உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறது. இதனை அவசரமாக விசாரிக்க வேண்டும் என்று இன்று தலைமை நீதிபதி அமர்வில் மீண்டும் முறையிடப்பட்டது. அப்போது மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன், அதாவது முதற்கட்ட வாக்குப்பதிவு முடிந்து பத்து நாட்களுக்கு பிறகும் அதே போன்று இரண்டாவது கட்ட வாக்குப்பதிவு முடிந்து நான்கு நாட்களுக்கு பிறகுதான் இறுதி கட்ட நிலவரம் வந்து அறிவிக்கப்பட்டது. அப்படி அறிவித்த போது ஆறு சதவீதம் அளவுக்கு வாக்கு சத பதிவு சதவீதங்கள் உயர்ந்திருந்தன. இது அரசியல் கட்சிகள் மத்தியிலும் வாக்காளர்கள் மத்தியிலும் பலத்த குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதே போன்று வாக்களித்தவர்களுடைய எண்ணிக்கையை படிவம் பதினேழு சி படி வெளியிட தேர்தல் ஆணையம் மறுத்து வருவதாகவும் குறிப்பிட்டார். ஆகவே இந்த இரண்டு உத்தரவுகளையும் உடனடியாக பிறப்பிக்க ஏதுவாக இந்த வழக்கை அவசரமாக விசாரிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை அவர் முன்வைத்தார். அப்போது தலைமை நீதிபதி அமர்வானது தேர்தல் ஆணைய வழக்கறிஞரிடம் இது இது குறித்து தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்குமாறு கூறிய போது தற்போது தேர்தல் நடைபெற்று வருவதன் காரணமாக வழக்கை ஒத்திவைக்க வேண்டும் என்று அவர் கோரிக்கை விடுத்தார். அதனை ஏற்க மறுத்த நீதிபதிகள் இன்று பிற்பகல் இந்த வழக்கை விசாரிப்பதாகவும் அப்போது தேர்தல் ஆணையம் இந்த வழக்கின் மீது தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம் என்றும் கூறி தற்போது வழக்கை ஒத்திவைத்திருக்கிறார்கள். ஆகவே பிற்பகல் இந்த வழக்கு தொடர்பான விசாரணை தொடங்கும். அப்போது தேர்தல் ஆணையம் என்ன கருத்தை முன்வைக்கிறதோ அதற்கேற்ப உச்சநீதிமன்றம் உத்தரவுகளை பிறப்பிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கிரிஜா.
உங்களை வழங்கியமைக்கு நன்றி பால்முருகன்.